அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் கண்ணகி நகர் பகுதியில் அதிரடி ஆய்வு.
நாங்கள் என்ன பேசணும், என்ன டிஸ்கஷன் பண்ணோம், உனக்கு என்ன தெரியுமா, ஏதாவது தெரியுமான்னு கேட்டேன். ஏப்பா சொல்லு, என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. என்ன பண்ணிடுமா, கேப் இருந்தால் பண்ண சொல்லுமா, எதெல்லாம் பிரச்சனை இருக்கோ அது எல்லாத்தையும் உடனே உடனே இன்ஃபார்ம் பண்ணி இது எல்லாத்தையும் முடிக்க சொல்லுங்க.
சென்னை கண்ணகி நகர் பகுதியின் பல்வேறு இடங்களில் மின்வயர் பாதுகாப்பற்ற நிலையில் திறந்த வெளியில் உள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டிய நிலையில் அதை இன்று அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ் அதிரடி ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது கண்ணகி நகர் பகுதியில் தெரு தெருவாக நடந்து சென்று ஆய்வு மேற்கொண்ட போது ஒரு பகுதியில் மின்வயர் வெளியே தெரிந்தவாறு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் சிறுவர்கள் குழந்தைகள் சாலையில் விளையாடும் போது விபத்து நடைபெறும் வகையில் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் உள்ளதை சரி செய்ய மின்வாரிய அதிகாரிகளிடம் கூறினால் அவர்கள் பணம் கேட்கிறார்கள் என்று சட்டமன்ற உறுப்பினரிடம் புகார் தெரிவித்ததை தொடர்ந்து உடனடியாக ஆய்வில் இருந்த மின்வாரிய அதிகாரிகளை காட்டமாக கத்திய எம்எல்ஏ ஒரு பைசாவும் நீங்கள் தர வேண்டாம் என்றும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் அனைத்தும் சரி செய்யப்படும் என்றும் எம்எல்ஏ வாக்குறுதி கொடுத்துச் சென்றார். மேலும் மின்வாரிய ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் ஊழியர்கள் யாரேனும் பொதுமக்களிடம் பணி செய்ய பணம் கேட்டால் அவர்களை வேலையை விட்டு வெளியேற்றுங்கள் என்று மின்வாரிய அதிகாரிகளிடம் திட்டவட்டமாக கூறினார். மேலும் அப்பகுதியில் தேங்கியுள்ள மழைநீர் கழிவுநீர் மூலம் கொசு உற்பத்தியாகி அப்பகுதி மக்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் சுகாதாரத்துறை சார்பில் இதுகுறித்து ஏன் மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் தெரிவிக்கவில்லை என சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் கடிந்து கொண்டார்.
இது இப்போ இமிடியேட்டாக செய்ய சொல்லுப்பா,
அதை முடிக்கிறாங்க சார். அடுத்து
இதை பண்ணி கொடுக்க சொல்றப்பா. ரெண்டாவது, இந்த காசு கேட்குறாங்கன்றது வந்து எல்லாருக்கிட்டையும் பரவலாக வந்து சில பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனை இதுக்கப்புறம் வரக்கூடாது.
சரிங்க.
பப்ளிக் கிட்ட ஒரு 100 ரூபா கூட காசு கேட்கக்கூடாது.
காசும் கேட்காதீங்க, கேபிள் வாங்கிட்டான்னு சொல்லாதீங்க.
எந்த விதமான வேலையும் அவங்கள சொல்லக்கூடாது. நீங்க அவங்களுக்கு கேபிள் வாங்கி கொடுங்க, நான் வந்து போட்டு தரேன், நீங்க இதை உடச்சி வைங்க, நான் பண்ணி தரேன்னு எதுவுமே நம்ம சொல்லக்கூடாது. நம்ம எல்லாமே டிஎன்ஜெட் தான் பண்ணணும்.
அது லோக்கல் எலக்ட்ரிஷியன் யாரோ பேசுனாங்க சார். நம்மளுக்கெல்லாம் சொல்லி
இல்லை யாரும் அப்படி யாராவது மீடியேட்டரு வேற யாராவது இருந்தாங்கன்னா, அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா கண்டறிந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள அப்புறப்படுத்தணும்.
சரிங்க சார்.
அவங்க மேல நடவடிக்கையே இல்லையோ அப்புறப்படுத்துறீங்க, அவ்வளவுதான்.
சரிங்க சார்.
ஆமா அம்மா, யாருக்கு காசெல்லாம் கொடுக்கக்கூடாதுமா, யார் மேல எதுவும் கொடுக்கக்கூடாது.
இல்லைங்க சார், காசெல்லாம் கொடுக்கலைங்க சார். ஒன் வீக்கா நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம்.
ரிப்பேர் பண்ணி தர சொல்றேன்.
அதான் யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல இல்ல கொஞ்சம் அந்த ஏஐ கொஞ்சம் வெளில அவர் கொஞ்சம் வேலை பல வேலையாவது விட்டாரு, பண்ணி கொடுக்க சொல்றேன்.
அவங்க அன்னைக்கு டெத்தானாங்க பாருங்க சார். அன்னைக்கு முத நாள் போனதுதான் இதுவும். அதுல இருந்து இன்னும் யாரும்
இன்னைக்கு இப்ப முடிச்சிருவாங்கம்மா, இப்ப முடிச்சிருவாங்க. இன்னும் ஒரு மணி நேரத்துல வேலையை முடிச்சிருவாங்க.
பண்ணிடுவாங்க விடுங்க.
சார் ஸ்லம் போர்டு சார் போடலையா? இதுக்கு போட போறோமா இப்போ? சரி போட போறோம், கரெக்டு. அதுக்காக இப்படியா இருக்குது இல்லைங்க. நீங்க எங்கங்க கான்ட்ராக்டர் வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. எத்தனை பேர் வேலை செய்யறாங்க இப்ப? எங்க எத்தனை பேர் மெயின்டெனன்ஸ்ல வேலை செய்யறாங்க? எல்லாத்தையும் வர சொல்லுங்க, நிக்க சொல்லுங்க. எத்தனை பேர் வேலை செய்யணும் சொல்லுங்க. இது பாருங்க, இது எப்படி ஓப்பன் இது மாதிரி ஒரு 100 200 ஸ்லாப் அறுக்க சொல்லுங்க. சரி. அறுத்து போட சொல்லுங்க. இல்லைன்னா மேனுவல் வாங்கி அந்த மேனுவல் வைங்க. மேனுவல் வச்சிருங்க பேசாம. Health department sir, health sir, நீங்கள் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இது மாதிரிலாம் இருக்க நோய் தொற்று வருமே, இதெல்லாம் நீங்கள் எப்பாவது ஒரு நாளாவது அவங்க கையில் போய் தர மாதிரிலாம் இருக்குது, இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, சுத்தம் பண்ணுங்கன்னு ஒரு நாளாவது நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்களா? கிடையாது, கிடையாது சார். சார் எதனா பண்ணியிருக்காரா? பண்ணது இல்லை.